நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டவருக்கு முச்சக்கர வண்டிகளை வழங்குவோருக்கான எச்சரிக்கை. பிரித்தானியாவின் தடை, அரசின் நிலைப்பாடு வெளியானது. அரச உத்தியோகத்தர்களுக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் சம்பள அதிகரிப்பு. புதிய கல்வி சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். இவ்வாண்டு இறுதிக்குள் இலங்கையில் முதலாவது கேபிள் கார் திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கச்சைதீவு தொடர்பான வழக்கு இறுதி விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைப்பு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
தொடர்பான விரிவான செய்திகள். வெளிநாட்டவருக்கு முச்சக்கர வண்டிகளை வழங்குவோருக்கான எச்சரிக்கை. இலங்கைக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டினுள் முச்சக்கர வண்டிகளை செலுத்துவது அதிகரித்து வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அண்மை காலங்களில் வெளிநாட்டினர் செலுத்தும் முச்சக்கர வண்டிகளால் உயிரிழப்பு மற்றும் கடுமையான விபத்துகள் ஏற்பட்டுள்ளமையை போலீசார் அவதானித்துள்ளனர். வெளிநாட்டினரிடம் முச்சக்கர வண்டியை செலுத்துவதற்கான செல்லுபடியாகும் அனுமதி பத்திரம் இருப்பதில்லை என்பதை போலீசார் கண்டறிந்துள்ளனர். மேலும் அவர்களுக்கு அதற்கான சரியான பயிற்சியும் இல்லை. இந்த சூழ்நிலையை தடுக்கவும் கட்டுப்படுத்தவும் ஒரு நடவடிக்கையாக செல்லுபடியாகும் உரிய சாரதி அனுமதி பத்திரமின்றி வெளிநாட்டவர் முச்சக்கர வண்டியை செலுத்தினால் வாகனத்தின் உரிமையாளரை அழைத்து வாக்குமூலம் பதிவு செய்து நீதிமன்றத்தில் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்திற்கான உள்நாட்டு பொறிமுறைகளை வலுப்படுத்தும் பணியில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளதாகவும் கடந்த காலங்களில் ஏதேனும் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றிருந்தால் அவை தொடர்பில் உள்நாட்டு பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். நாட்டின் முன்னாள் மூன்று இராணுவ பிரதானிகள் உட்பட நான்கு பேர் மீது ஐக்கிய ராச்சியம் விதித்துள்ள தடைகள் தொடர்பான அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை இலங்கைக்கான பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் என்ட்ரு பேட்ரிக்கிடம் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தெரிவிக்கும் போதே வெளியுறவு அமைச்சர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மூலம் அரச சேவையின் சம்பளத்தை திருத்தம் செய்வதற்காக ஜனாதிபதி சமர்ப்பித்துள்ள யோசனையின் அடிப்படையில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் அரச உத்தியோகத்தர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட உள்ளது. அரச சேவையின் சம்பள திருத்தத்திற்கு ஏற்புடைய அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண பிரதம செயலாளர்கள் மற்றும் திணைக்கள தலைவர்களுக்கு சுற்றறிக்கை மூலமான ஆலோசனை வழங்குவதற்காக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளருக்கு அதிகாரம் வழங்கல், அரச கூட்டுத்தாபனங்கள், நியதி சட்ட சபைகள் மற்றும் அரசிற்கு சொந்தமான கம்பெனிகள் மற்றும் ஏற்புடைய நிறுவனங்களுக்கான சுற்றறிக்கை ஆலோசனையை வழங்குவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளருக்கு அதிகாரம் வழங்குவதற்கும் அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
நாட்டில் பொருளாதார வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய தலைமுறை ஒன்றை உருவாக்குவதற்கான புதிய கல்வி சீர்திருத்தங்கள் செயற்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகம், கல்வி அமைச்சு மற்றும் நாடாளுமன்ற தொடர்பாடல் பிரிவு ஆகியவற்றால் பாடசாலை மாணவர்களுக்காக செயற்படுத்தப்படும் திட்டத்துடன் இணைந்ததாக கொழும்பு விசாகா கல்லூரியின் விசேட நாடாளுமன்ற அமர்வு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனாதிபதி அலுவலகத்தின் பழைய நாடாளுமன்ற பீடத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் நடைபெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் ஹரிணி அமரசூரிய, உலகில் அறிவை பெறுவதற்காக மாணவர்களை தயார்படுத்துவது மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட மாணவர் தலைமுறையை உருவாக்குவதே எமது அரசாங்கத்தின் நோக்கம் எனவும், புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் வேலைவாய்ப்பு சந்தைக்கு மட்டுமல்லாமல் சமூகத்தை வழிநடத்தக்கூடிய பொருளாதாரத்திற்கும் பங்களிக்க முடியுமான திறமையான இளைஞர்களை உருவாக்குவது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு எனவும், பாடசாலைகளுக்கிடையே வளங்களை பகிர்ந்து செல்வதில் உள்ள ஏற்றத்தாழ்வை நீக்குவதே அரசாங்கத்தின் நோக்கம் எனவும், இதற்கு பிரஜைகளின் பொறுப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது எனவும் தெரிவித்துள்ளார். இவ்வாண்டு இறுதிக்குள் இலங்கையில் முதலாவது கேபிள் கார் திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இரண்டு மலைகளுக்கு இடையே ஒரு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்திற்கு செயற்படும் கேபிள் கார்களில் செல்லும் அரிய வாய்ப்பை இலங்கையில் அனுபவிக்க முடியும். மத்திய மலைநாட்டில் கம்பளை பிரதேசத்தில் அமைந்துள்ள அம்புலுவாவை மலைச்சிகரத்தில் இருந்து அம்புலுவாவை மத மற்றும் பல்லுயிர் வளாகம் வரை ஒன்று தசம் எட்டு கிலோமீட்டர் தூரத்தை உள்ளடக்கியதாக கேபிள் கார் திட்டம் வடிவமைக்கப்பட உள்ளது. இந்த கேபிள் கார் திட்டம் சீன மற்றும் அமெரிக்க முதலீட்டாளர்களின் கூட்டு முயற்சியாகும். இந்த திட்டத்தின் முதல் கட்டம் இவ்வாண்டு அக்டோபர் மாதத்திற்குள் நிறைவடைய உள்ளது.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
கச்சத்தீவு தொடர்பாக இந்தியா இலங்கை இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு இந்திய உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. இந்த வழக்கின் இறுதி விசாரணையை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த வழக்கில் மனுதாரரான முன்னாள் முதல்வர் மூனா கருணாநிதிக்கு பதிலாக திராவிடர் முன்னேற்ற கழக மூத்த தலைவர் டி ஆர் பாலுவை சேர்க்கவும் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கச்சதீவை இலங்கையிடம் ஒப்படைக்கும் வகையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை என்றும் அவை கேள்விக்கு உரியவை என்றும் வழக்கில் வாதிடப்பட்டது. இந்த வழக்கை தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னா, நீதிபதிகள் சஞ்சய் குமார், கே வி விஸ்வநாதன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. இந்த வழக்கின் இறுதி விசாரணையை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.